கேட்கப்பட்ட அதாவது ஹதீஸ்களை நம்ம வரக்கூடிய நிறைய துவாக்களில் உண்டு என்ன என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையிலே தான இந்த குர்ரத் அயூன் கண் குளிர்ச்சி ஒரு பொதுவான வார்த்தைகள் ஒன்று தான் ஆஃபியத் நம்ம இந்த ஆஃபியத்தைண்ட என்ன அர்த்தம் இந்த ஆஃபியத் என்பது இந்த உலகத்துடைய எல்லா விதமான ஆரோக்கிய உடலா ஆரோக்கியம் எதிர்கால ஆரோக்கியம் பொருளாதார ஆரோக்கியம் மார்க்கத்துடைய ஆரோக்கியம் எல்லாவற்றையும் குறிப்பது போல மறுமையில் சொர்க்கம் நரகத்தை விட்டு தப்புதல் கஷ்டங்கள் நீங்க ஒரு வாழ்க்கை எல்லாவற்றையும் ஆஃபியத்தை என்ன செய்யும் குறிக்கும் ரசூல்லா சல்லா அலையம் காலையிலும் மாலையிலும் இதை அந்த அதுவாக எப்படி கேட்டாங்க ரசூசல்லா அல்லது அவங்க அல்லாஹ் இது வந்து அபுதாபத்தில் வார செய்தி ஐயாயிரத்தி எழுபத்தி நாலாவது இலக்கத்தில் அல்லாஹும் அல்லா நான் உன்னிடத்தில் கேட்கிறேன் இந்த உலகத்திலும் மறுமை நாளிலும் ஆஃபியத்தை நான் என்ன செய்கிறேன் கேட்கிறேன் அல்லாஹூஸ் அலு கல் ஆஃபியத்தை மன்னிப்பையும் இந்த ஆஃபியத்தையும் நான் உன்னிடத்தில் கேட்கிறேன் ஃபி தீனி ஏண்ட தீனில் வ துன்யாய வ துன்யாய எனது உலகத்திலே நான் என்ன செய்கிறேன் கேட்கிறேன் வ வ வமாலி வ அஹலி என்றது எனது குடும்பம் அகல் என்று சொல்கிறது அப்போ குடும்பத்துக்கு ஆஃபியத்தை கேட்குற ஒரு துவா இது முழு குடும்பத்துக்குமா நம்ம காலையில் இந்த துவா கேட்குற டைமில் அதிகமானவர்கள் தனக்கு கேட்குறதா மட்டும்தான் ஃபீலிங்கில் தான் என்ன செய்கிறாங்க கேட்குறாங்க அந்த தண்ட குடும்பத்துக்கு அதில் என் பிள்ளைகள் அடங்குறாங்க என் பிள்ளைகளுடைய ஆஃபியத்தை அதில் அடங்குது என் பிள்ளைகளுடைய எதிர்காலம் அதில் அடங்குது என் பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் அதில் அடங்குது என் பிள்ளையுடைய மருமை நாள் அதில் அடங்குது என் மனைவி மார்களுடைய அந்த என்னது அந்த ஆரோக்கியம் அடங்குது மருமை நாள் அடங்குது என்ற உணர்வு நிறைய பேருக்கு என்னது இல்லை அந்த துவா பாருங்கள் எப்படி வருது ஃபி தீனி வ வ இதில் எல்லாம் பிரித்து கேட்கப்பட்டிருக்கு தீன் கேட்கப்பட்டிருக்குது துன்யா கேட்கப்பட்டிருக்குது அஹல் குடும்பம் சொத்து என்ன குடும்பத்தில் ஆஃபியத்தை எனக்கு என்ன செய் தா என்றால் அந்த என்றது நீங்கள் அந்த அந்த குழந்தையை நினச்சி வைக்கக்கூடிய உங்களுடைய பதட்டங்கள் அந்த எதிர்கால பதட்டங்கள் ஆரோக்கிய ரீதியான அந்த குழந்தைகள் சம்பந்தமாக உங்களுக்கு வரக்கூடிய அத்தனை கவலைக்குரிய ஆஃபியத்தும் இந்த துவாலை என்ன செய்யுது கேட்கப்படுது எப்படி கேட்குறாங்கன்னு சொல்லுவாங்க காலையில் கேட்குறாங்க மாலையில் இருந்த சுள்சலாசன் என்ன செய்ய கேட்குறேன் நேரம் குறித்து கேட்ட துவாக்கல்ல உண்டு அதுக்கு பின்னால் என்னது அல்லாஹும் முஸ்தூர் அவுராத்தி வ ஆமின் ரவ் ஆத்தி இது மிக முக்கியமான ஒரு பகது நாங்கள் இதில் விளங்கப்படுத்தியிருந்தவரை அல்லாஹூ முஸ்தூர் அவுராத்தியால் என்னை மானத்தை மறைச்சிரு இதில் ட்ரெஸ்ஸு கேட்குறதும் உண்டு நான் ட்ரெஸ் இல்லாதவனாக வாழக்கூடாதுன்னு அது கேட்குறதும் உண்டு ரெண்டாவது மானம் அவுரத் என்னை மானம் வெளியே போகக்கூடாது என்னைய பாதுகாத்து அல்லாஹூ முஸ்தூர் அவுராத்தி வ ஆமின் ரவ் ஆத்தி எனது திடுக்கங்கள் திடீர் திடீர்னு நடக்கக்கூடிய திடுக்கமான செய்திகள் எனக்கு என்ன செய்யக்கூடாது வரக்கூடாது அது குழந்தைகளில் இருந்தும் தான் மனைவிமார்களில் இருந்தும் தான் சொத்துல இருந்தும் தான் இருந்தும் தான் அப்போ ஒரு அழகான ஒரு துவா அதை முழுமையாக அந்த துவா துவாவை நான் சொல்லிடுறேன் அல்லாஹினியாஸ் அலு கல் ஆஃபிய தஃனியா வல் ஆஹ் அல்லா மினியாஸ் அலுக்கல் ஆஃபிய தஃனி வதுயாய அல்லாஹு முஸ்தூர் அவுராத்தி அல்லாஹூ முஸ்தூர் அவுராத்தி அல்லாஹு என் கீழால் நான் பூமிக்குள் உள்வாங்கப்படுவதை விட்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன் எனவே காலையிலும் மாலையிலும் குடும்பத்துக்காக பிள்ளை அகில என்று சொன்னால் குடும்பத்துக்காக அதாவது கேட்கக்கூடிய துவாக்கல்ல உண்டு என்பதை நம்ம என்ன செய்கிறோம் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் அடுத்ததாக நம்ம வளமையாக கேட்கக்கூடிய துவாக்கள் உண்டு பிரயாணங்களில் அதில்னா கேட்கக்கூடிய துவா என்ன சுஹானல்லது சஹர்ல ஹாதா குன்ன லஹூ முக்ரினின் வ இன்ன இலா ரப்பினா லமுன் கலிபூன் அப்படின்னு துவா கேட்போம் இதில் ஒரு முக்கியமான ஒரு வார்த்தையை நம்ம சொல்லுவோம் குடும்பத்துக்காக எப்படியான வார்த்தை அல்லாஹு மின்னா நஸ் அலுக் என்று அதில் ஆரம்பிக்கக்கூடிய அந்த பகுதியில் அல்லாஹு மின்னி நஸ் அலுக் ஃபி சஃபரினா ஹாத அல் பிர்ர வத்தக்குவா வமின் அமலி மா தர்லா அல்லாஹு மஹவின் அலைனா சஃபரனா ஹாத வத்வி அண்ணா பௌத அல்லாஹு மந்த சாஹிபு ஃபி சஃபர் வல் ஹலீஃபத்து ஃபில் மாலி வல் அஹல் வல் ஹலீஃபத்து ஃபில் அல்லாஹ் ஹலீஃபாவாக இருக்கக்கூடிய ஒரு துவா இது ஃபில் மாலி வல் அஹல் எனது பிள்ளைகளுக்கும் என்ற குடும்பத்துக்கு நம்ம வந்து எத்தனை பேர் வெளிநாட்டுக்கு வரோம் குடும்பத்தில் பிள்ளைகளை விட்டுட்டு ப பதினஞ்சு பதினாறு வயசு மூத்த பிள்ளைகளை விட்டுட்டு வருவோம் அந்த மனைவியை விட்டுட்டு வருவோம் இந்த நேரத்தில் அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பற்றி குடும்பத்தில் நிறைய சொல்லுவாங்க இந்த வயசில் நீ போகிறாயே இவன் அதை எப்படி என்ன நீ இல்லாமல் எப்படி கட்டுப்பாடாக இருப்பா என்ற நேரங்கள் எல்லாம் நீங்கள் நிர்பந்தத்தில் வாரீங்கன்னா இந்த அதுவாக எவ்வளோ முக்கியம் இவள் ஹலீஃபா எல்லாம் ஹலீஃபாவாக இருப்பான் ஹலீஃபாண்டா என்ன ஒருவர் இல்லாத இடத்துல இன்னொருவர் இருப்பதன்ற அர்த்தம் நான் வந்து நேரடி பொறுப்பில் இருக்கிறேன் அந்த இடத்துல இந்த பொறு டைமில் என்றைக்குமே பொறுப்பாக இருக்கக்கூடிய ரப்புல் ஆலமினை நான் என்ன செய்கிறேன் என் பங்கையும் சேர்த்து என்ன செய்கிறேன் நான் பொறுப்பாக்குறேன் வல் ஹலீஃப துஃபில் அஹல் அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும் அல்லாஹு தாலா வந்து அந்த குடும்பத்துக்கு பொறுப்பாக ஹலிஃப் நான் வந்து அல்லாவை ஹலீஃபாவாக வச்சுட்டு வந்திருக்கிறேன் என் குடும்பத்துக்கு அல்லாவை ஹலீஃபாவாக வச்சுட்டு வந்திருக்கிறேன்னு அர்த்தம் அது என் குடும்பத்துக்கு என் பிள்ளைகளுக்கும் அல்லாஹுத்தாலா என்னை போதுமானவன் என்று சொல்லிவிட்டு நான் வந்திருக்கிறேன் என்பது அர்த்தம் இப்போ இது வந்து அதாவது இந்த உமரப் அப்துல் அசீஸ் ரஹிமல்லா அவர்கள் மரணிக்கிற நேரத்தில் அவர் கொஞ்சம் சொத்துடையவராக தான் மரணித்தார் அடைய கணக்குகள் வருது அட வரலாறு எப்படி தெரியல ஆனால் கொஞ்சம் சொத்துடையவராக மரணித்தார் அப்போ கேட்குறாங்க இவ்வளோ ஆண் குழந்தை இவ்வளோ பெண் குழந்தையெல்லாம் விட்டு செல்றீங்களே அவங்களுக்கெல்லாம் என்ன யார் பொறுப்பெடுக்கிறது என்ற மாதிரி உள்ளவங்க கேட்குறாங்க அவர்களெல்லாம் அழைக்கிறாங்க அழைச்சி உமரபின் அப்துல் அசீஸ் சொல்கிறாரு உங்களில் இருப்பவர்கள் ஒன்றில் நல்லவர்கள் அல்லது கெட்டவர்கள் நல்லவர்களாக இருந்தால் அல்லாஹ் பொறுப்பெடுப்பான் வல்லாஹு எத்தவல்லா சாலிஹேன் அல்லாஹு தாலா நல்லவர்களை பொறுப்பெடுப்பதாக குரானில் என்ன செய்கிறான் வாக்களிக்கிறான் கெட்டவர்களாக இருந்தால் நான் பொறுப்பெடுப்பதில் எனக்கு எந்த பலனும் என்ன இல்லை என்று ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு அவர் என்ன செஞ்சார் மரணி தருணத்தை பார்க்குறோம் இதில் வந்து நமக்கு முடியாத ஒரு தருணம் நமக்கு இயலாத ஒரு தருணத்தில் நம்ம முயற்சி எடுக்கணும் ஆனால் இயலாத தருணத்தில் யார் பொறுப்பு அல்லாஹு ரப்புல் ஆலமின் எல்லா தான் எப்பொழுதும் பொறுப்பு ஆனால் நம்ம இல்லாத இடத்தையும் அந்த இடத்துல இறைவன் என்ன செய்கிறான் முழுமையாகவே அதாவது ஒரு நேரடியாக நம்ம இருந்து கவனிக்கக்கூடிய அத்தனை பொறுப்பை ரப்பு ரப்பு ஒப்படைக்கிற மாதிரி வல் ஹலீஃபத் து ஃபில் மாலி வல் அகில் என்று கேட்டுட்டு அதில் திருப்பி நம்ம பாதுகாவல் தேடுறது தான் அது வருது எப்படி அல்லாஹும் இன்னி அவுதுபிக்க மின் வாசா இஸ்ஸஃபர் வ க ஆபத்தில் மந்தர் வ சூ இல் முன் கலபி ஃபில் மாலி வல் அஹல் திருப்பியும் கேட்குறோம் வ சூ இல் முன் கலப் யா நான் திரும்பி வருகிற நேரத்தில் என் குடும்பமும் என் சொத்தும் கெட்டு விடாமல் நீ பாதுகாத்து விடு நான் திரும்பி எந்த நிலையில் நான் விட்டுட்டு போனேனோ விட சிறப்பான நிலை அவர்கள் அடைந்திருக்க வேண்டுமே தவிர நான் திரும்பி வார நேரத்தில் அது என்ன ஒரு கட்ட நிலையில் என்ன செய்யக்கூடாது சூ உள் முன்கலப் செய்ய என கெட்டது சூ உள் நான் திரும்பி வருவது ஒரு கெட்ட திரும்பதலாக என் குடும்பத்துக்கு என்ன செய்யக்கூடாது இருக்கக்கூடாது ஒரு அழகானதுவா நம்ம அந்த குடும்பத்தை விட்டு புரிகிற நேரத்திலையும் அந்த ஹலிஃபத் ஃபில்மாலிவால் அகல் அதே போல் அவதுபிக்க மீன்ஸ் மோன் கலபி ஃபில்மாலிவால் அகல் இது வந்து குடும்பத்துக்காக பிள்ளைகளை நினச்சி சிந்தனையில் எடுத்து எல்லா துவாக்களோடு சேர்த்து குடும்பம் என்ற ஒரு கண் அதில் என்ன செய்யணும் இருக்கணும் என்று சொல்லக்கூடிய அழகான துவாக்கள் உண்டு என்பதை பார்க்குறோம் அதே போல் இது நேரடியாக குழந்தைகள் சம்பந்தமான வார்த்தைகள் அது இல்லாது விட்டாலும் நம்ம ஒரு இடத்துல தனியாக நம்ம போகிறோம் என்றதை விட மனைவி பிள்ளைகளோடு போகிற நேரத்தில் எங்களோட உள்ளத்தில் என்ன செய்யும் பாதுகாப்பு அந்த குழந்தைக்குரிய என்ன நம்ம ஒரு இடத்துக்கு போய் போ நம்ம கவனமாக இருப்போம் ஆனால் குழந்தை என்ன செய்யும் அந்த பக்கத்துக்கு ஓடும் இந்த பக்கத்துக்கு ஓடும் எதுவும் ஆபத்து என்ன செய்யலாம் வீட்டில் அதாவது எங்கெங்கே இருக்கேன்னு நமக்கு தெரியும் இந்த பொருள் எங்கே இருக்குது இந்த பொருள் எங்கே இருக்குது அதை எழுத்துறக்கூடாதுன்னு சில வீடுகளில் கவனம் இல்லாமல் என்ன செஞ்சிருப்பாங்க சில பொருள்களை வச்சிருப்பாங்க பிள்ளையோட மரணத்துக்கு அதை என்ன செய்யும் காரணமாக இருக்கும் சில இடங்களில் வந்து ஒரு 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 கு ஒரு ஒரு குடும்பத்தினர் அதாவது சொன்ன செய்தி பாருங்கள் ஒரு இடத்துக்கு போகிறாங்க ஒரு ஓல் இப்படி ஒரு பெரிய ஒரு ஓல் இருக்குது அங்கே குழந்தை விளையாடிக்கின்றிருக்குது தனியாக ஒருவோல் திடீர்னு அந்த மதில் என்ன செய்யுது சடார்னு விழுந்துருது அந்த குழந்தை அதில் அகப்படலை எல்லாம் காப்பாற்றிட்டான் கேட்டதுக்கு என்ன சொன்னாங்கன்னா அது ஏற்கனவே சாஞ்சிக்கின்னு தான் இருந்துச்சுன்னாங்க நம்மளோட வீட்டில் நம்ம அப்படி வைப்போமா அது ஏற்கனவே சாய்ந்து கொண்டு தான் இருந்துச்சு அப்படின்னா அதை எச்சரிச்சிருக்கணும் சொல்ல மறந்துட்டோம் சொல்ல மறந்து பிள்ளைகள் அந்த தான் என்ன செய்து பிள்ளை எழுதி கட்டுறது அல்லாஹுத்தாலா என்ன செஞ்சிட்டான் காப்பாற்றிட்டான் அல்லாஹூத்தாலா காப்பாற்றிட்டான் இதுவும் ஒரு உட உலக ரீதியாக ஒரு அழிவு அவங்களுக்கு என்ன செய்ய ஏற்படுத்தக்கூடிய விஷயம் அதே போல் மார்க்கரீதியாக கெட்டு போக வாய்ப்பு நம்ம ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறோம் நம்ம வீட்டில் எல்லாம் பாதுகாத்து வச்சிருப்போம் ஆனால் அங்கே கேடு கட்டவர்கள் என்ன செய்யலாம் இருக்கலாம் நமக்கு தெரியாது கெட்ட குழந்தைகள் இருக்கலாம் அல்லது கெட்ட சூழ்நிலைகள் இருக்கலாம் கெட்ட மக்கள் என்ன செய்யலாம் இருக்கலாம் எல்லா பாதிப்புகளும் வரலாம் இந்த துவாகை பாருங்கள் ஹவுலா பின் து ஹக்கீம் அறிவிக்கக்கூடிய செய்தி சஹி முஸ்லீமில் வரக்கூடிய செய்தி நமக்கெல்லாம் தெரிஞ்ச செய்தி ஆனால் இதுக்கு என்ன நமக்கு தெரியாது ரசூலுல்லாய் சல்லாஹை வல்லம் அவர்கள் சொல்கிறாங்க மண்ணசில் மன்சிலன் யாராவது ஒரு புதிய இடத்துல போய் தங்கினான் ஒரு புதிய இடத்துல போய் இறங்கி அவுது பிக்கலி மாத்தி இல்லா ஹித்தா மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக் எப்படி அவுது பிக்கலி மாத்தி இல்லா ஹித்தா மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக் என்ற துவாவை ஓதினால் அந்த இடத்திலிருந்து அவர் போகும் வரைக்கும் எந்த ஒரு பாதிப்பும் அவருக்கு ஏற்படாது நாங்கள் ரசூல் சாலை இது சஹி முஸ்லீம் உள்ள வர இந்த துவா நமக்கு தெரியும் ஆனால் காலை மாலை துவாக்கெல்லாம் என்ன செஞ்சிருப்போம் அதை வச்சிருப்போம் ஆனா இந்த துவா சஹி முஸ்லீமில் இதுக்காக வேண்டிய ஒரு சொல்லாங்க உதவ சொன்னாங்க நம்ம பார்க்குறோம் அவுது பிக்கலி மாத்தி இல்லா ஹித்தா மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக் யா அல்லா அதாவது உன்னிடத்திலே உன அந் அல்லாவுடைய வார்த்தைகளை கொண்டு நான் என்ன செய்கிறேன் பாதுகாவல் தேடுக பூரணமான வார்த்தைகளை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் அவன் படைத்தவற்றின் தீங்கிலிருந்தும் என்ன செய்கிறேன் நான் பாதுகாவல் தேடுகிறேன் அப்படி சொன்னால் லம்யூர் ரஹூன் ஹத்தையர் மன்சில் ஹிதிக் அந்த இடத்திலிருந்து அவர் தங்கி அந்த இடத்திலிருந்து போகும் வரைக்கும் எந்த ஒரு பாதிப்பும் என்ன செய்யாது ஏற்படுத்தது அப்படின்னா அல்லாஹத்துல இந்த துவாவின் மூலம் ஒரு பரக்கத்தை செய்வான் அல்லா விதிவிலக்கான பாதிப்புகள் என்ன செய்வாங்க ஏற்படுத்துவான் அது இறைவன் சுண்ணத்தில் உள்ளது ஒரு விஷயம் அதுக்கான அந்த துவா இல்லை கபூர் செய்யலான்னு அர்த்தம் இல்லை அது வேறு போன இடத்துல மௌத்தாகவங்க வைக்கிறாங்க போன இடத்துல ஆபத்தில் விழுந்தவங்க வைப்பாங்க துவா ஓதினவர்களையே என்ன செய்யலாம் இருக்கலாம் ஆனால் இதுக்கு இந்த வசனத்துக்கு என்ன அர்த்தம் என்றால் இந்த வசனம் சொன்னவர்கள் அல்லா ஊத்தா அந்த மாதிரியான ஆபத்துலேருந்து பெரும்பாலும் என்ன செய்வான் பாதுகாத்து விடுவான் அப்போ நம்ம குழந்தைகளோட போகிற நேரத்தில் இந்த துவாவை நம்ம என்ன செய்யலாம் நமக்கோது அதே போல் குழந்தை பிள்ளைகளோட போய் போகிற நேரத்தில் இந்த மாதிரியான மனசில் நமக்கு சிந்தனைகள் ஓடிக்கின்றதுச்சின்னா உடனே என்ன அவுதிக் கலிமாத்தி லாஹி தாம் மாத்தி மின்ஷர் மாகல்கின்ற சுல்சலால் சிறுமிதை சொல்லி இருக்கிறார்கள் என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் அதே போல் இது அதாவது நம்ம இரவுல நம்ம தூங்குறோம் இரவுல நம்ம தூங்குகிற நேரத்தில் நம்ம ஏற்கனவே சொன்னால் ஜம் ஆக கேட்கிறது குடும்பத்தில் பிள்ளைகளையும் மனைவிமார்கள் எல்லாரையும் குறிக்கும் தூங்குற நேரத்தில் ஒரு துவா உண்டு ஓதுவோம் இதுவும் சாய் முஸ்லீமில் வார செய்தி அனஸ்லாம் அறிவிக்கக்கூடிய துவா தூங்குற நேரத்தில் நம்ம நிறைய துவாக்கள் ஓதுவோம் இது ஒரு சிலர் ஓதுவாங்க வலா இல்லதி இந்த துவாவை நம்ம ஓதுறதாக இருந்தாலும் நம்மளோட பிள்ளைகள் மனைவிமார்கள் நமக்கு கீழுள்ள பொறுப்புடுள்ளவர்கள் எல்லாம் நினச்சி இந்த துவா ஓதணும் நமக்கு மட்டுமல்ல அஹமதுல்லா இல்லதி அத்தாமா அதான் ஒரு மனிதனோட வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு என்ன சாப்பாடு எனக்கு எங்களுக்கு உன்னை தந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் எனக்கு இல்லை எங்களுக்கு உன்னை தந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் வசகானா எங்களுக்கு குடிக்கத் தந்த அல்லாவுக்கே எல்லா புகழும் ஒக்கஃபானா அதே போல் போதுமான வாழ்க்கை இன்றைக்கு தந்த அல்லாவுக்கே எல்லா போகும் ஆவானா ஒதுங்கிறதுக்கு ஒரு இடத்த தந்த அல்லாவுக்கே எல்லா புகழும் நம்ம ஊடு கட்டிருப்போம் வசதியாக கட்டிருப்போம் டெய்லி அந்த வீட்டில் தான் தங்குவோம் ஆனால் இந்த துவா நம்ம உதறும் ஒ ஆவானா எங்களுக்கு புகலிடம் தந்த அல்லாவுக்கே எல்லா புகழும் நினைச்சால் அல்லாஹு ரபுல் அலமீன் இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து என்ன விடுவான் அல்லாஹ் அல்லாஹூத்தாலா சொல்கிறானே அதாவது இது அஹ்ரஜ க ரப்பு க மிம்பை திக் இன்ன ஃபரீ கம்மின் முக்மினக்கா ரேஹூன் உமது வீட்டிலிருந்து அல்லாஹ் உங்களை வெளியேற்றினான் ரசோலான பார்த்து சொல்கிறான் வெளியேற்றினான் முக்மீன்களில் ஒரு கூட்டத்தார் வெறுத்தவர்களாக முக்மீன்களில் ஒரு கூட்டத்தார் வெறுத்தவர்களாக அப்படா யுத்தம் யுத்தம் நடக்குது அந்த இதுக்கு பூமிங்களோட ஒரு கூட்டத்தினர் அந்த யுத்தத்தை என்ன செய்யலை விரும்பாத நிலையில் அல்லா உங்கள உங்களோட வீட்டிலேருந்து என்ன செஞ்சா வெளியேற்றினான் அதே போல் அல்லாஹூத்தாலா என்னது இந்த பனு குரதாபத்தை சொல்கிற டை டைமில் யுக்ரி பௌன புய் அந்த யுக்ரி புயூத்தகும் ஐதீகம் ஐதில் தங்களது கைகளாலும் ஊமின்றி கைகளாலும் தங்கள் வீடுகளை என்னது அவர்கள் உடைத்த நிலையில் அவர்கள் அந்த வீட்டை விட்டு என்ன செஞ்சாங்க வெளியே நல்லா நினைச்சானே என்ன செஞ்சிருவான் வெளியேற்று விடான் வாவானா எங்களுக்கு புகலிடம் தந்து அல்லாவுக்கு எல்லா புகழும் எத்தனையோ பேர் இந்த வசதிகளற்ற என்ன செய்கிறார்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த ஹதி என்ன செய்ய முடியுது எனவே பிள்ளைகளை நினச்சி நம்ம கேட்க வேண்டிய நமது நமக்கு கீழே பொறுப்பில் இருந்து நம்ம கேட்க வேண்டிய த் வாக்கெல்லாம் இது உண்டு அதாவது எப்பொழுதுமே இந்த சிந்தனை மட்டும் இருந்துகிட்டே இருக்கணும்போது ஆதாரம் காலையில் கேட்குறோம் மாலையில் கேட்குறோம் ஒரு இடத்துல புதுசாக போனால் தங்கினா கேட்குறோம் பொதுவாக ஒரு சிஃபத்தில் இருக்குது அதே போல் இரவில் தூங்குகிற நேரத்தில் என்ன செய்கிறோம் கேட்குறோம் அப்படிப்பட்ட து உண்டு